எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பெரிய மேடையில் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி. நானும் உங்களை மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து தான் படித்தேன். ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ தமிழக அரசு வந்து ஸ்போர்ட்ஸ் அண்ட் படிப்பு எல்லா துறையிலையும் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லா இளைஞர்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு முன்னோட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் இப்போ இருக்கிற மாணவ மாணவிகள் வந்து நிறைய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கணும். இங்கேருந்து நிறைய பேர் பெரிய லெவலில் ஆடணும். சாதாரண கிராமத்துலேருந்து எங்கேனாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இவங்கெல்லாம் முன் உதாரணமாக இருக்காங்க. ஸோ நீங்களும் எங்கே இருந்தாலும் எவ்வளோ தூரத்தில் எங்கே இருந்தாலும் போக முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட கவர்மெண்ட் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காங்க, சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி இன்னும் பெரிய லெவலில் ஆங்கிறது என்னோட ஆசை. இன்னும் என்ன மாதிரி இன்னும் உங்களை மாதிரி இன்னும் நிறைய கிராமப்புறங்கள்லேருந்து நிறைய பேர் வரணுங்கிறது என்னோட ஆசை. ஒன் செகண்ட், இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மறுபடியும் நன்றி. Thank you.
Thank you, thank you, Mr. Nataraj. Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Please. Thank you. Once again, a special mention to all the heroes, to all our athletes, our sports stars. Nandri, Nandri to the Olympians here. Thank you. அடுத்ததா இந்த மேடையில நம்ம பார்க்க போற திட்டம் ஒரு முக்கியமான திட்டம். நம்மளுடைய star sports stars, Olympians, they're greeting our Chief Minister and our chief guest, Telangana State Chief Minister. Thank you. Thank you so much. அடுத்ததா நாம பார்க்க போற திட்டம், இந்த மேடையில பார்க்க போற திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மகுடம் சூட்டிய திட்டம்னே சொல்லலாம். சத்தம் இல்லாம பெரும் எழுச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு திட்டம் இது. அந்த திட்டத்தின் பெயர் புதுமை பெண் தமிழ் புதல்வன்.
இந்த திட்டம்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அரசு பள்ளியில 6வதுல இருந்து 12வது வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு நீங்க கல்லூரியில சேர்ந்தீங்கன்னா மாதம் 1000 ரூபாய் உங்களுக்கு ஊதியம் வழங்கப்படும். இந்த ஊக்கத்தொகை வழங்கப்படும். இந்த 1000 ரூபாய் ஊக்கத்தொகை எப்படி ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு நம்பிக்கையா மாறி இருக்கு, அவங்க வாழ்க்கையை எப்படி நல்லதா மாற்றி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல்ல we'd like to invite all the beneficiaries of the scheme, all the students who are pursuing their graduation now. Tamil புதல்வனும் புதுமை பெண்களும் ப்ளீஸ் மேடைக்கு வாங்க. வாங்க. உதவி யார் வேணா செய்யலாம். ஆனா ஒரு திட்டம் வகுத்து அதுல ஒருத்தங்க மட்டும் இல்லாம ஒரு என்டையர் ஜெனரேஷனே அதுல பயன்பெற முடியும்னா அது அரசால மட்டும்தான் அதை சேவையா செய்ய முடியும். அப்படி அவங்க செய்த சேவை, அவங்க கொடுத்த ஊக்கத்தொகை. யூஸ்வலா இந்த மாதிரி ஊக்கத்தொகை கொடுக்கும்போது நீங்க வந்து இதை இதுக்காக தான் பயன்படுத்தணும், நீங்க எஜுகேஷனுக்காக தான் பயன்படுத்தணும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய முதல்வர் ஐயா இல்ல, இது ஒரு ஊக்கத்தொகை, அந்தந்த பிள்ளைங்கள் என்னமோ ஒரு தேவை இருக்கும், அந்த தேவையை அவங்க பூர்த்தி செய்யட்டும், அவங்க நம்மளுடைய கல்லூரிக்கு மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனையோ வீடுகள்ல 1000 ரூபாய் கிடைக்குது இல்ல, சரி நீ படிக்க போன்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா அந்த 1000 ரூபாவை பெற்று இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கையில